ஹாய் மக்களே, என் ஃபேஸ் பாருங்கள். ஒரு டைம் தான் நான் ஃபேஸில் அப்ளை பண்ணேன். அவ்வளோ அருமையான ரிசல்ட் கிடச்சிருக்கு. என் ஃபேஸ் எந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாக ஈவன் டோனில் இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு உங்களுக்கு டேனாக இருந்தாலும் எல்லா டேனையும் ரிமூவ் பண்ணி உங்கள் ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் அண்ட் கிளியரான ஸ்கின்னாக கொடுக்குங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு க்ரீம் தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். க்ரீம் ப்ளஸ் ஃபேஸ் பேக்கும் இதுலேயே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணியிருக்கோம். நீங்கள் க்ரீமை வந்து டெய்லி நைட்டில் யூஸ் பண்ணுங்கள். பேக்கை வந்து வாரத்துக்கு ரெண்டு முறை மட்டுமே நீங்கள் யூஸ் பண்ணால் போதுங்க. உங்கள் ஃபேஸ் வந்து இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக ஈவன் டோனில் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். உங்களுடைய வயசு அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க இந்த க்ரீமை ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது நீங்கள் பத்து வயசு குறைஞ்சது மாதிரி உங்கள் ஸ்கின் டோனை மாற்றி கொடுக்கும். அந்த அளவுக்கு எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் தரக்கூடிய ஒரு க்ரீம் தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். வெறும் ரெண்டே ரெண்டு பொருட்களை வச்சு சூப்பரான க்ரீம் ரெடி பண்ணியிருக்கோங்க. க்ரீம் மட்டும் இல்லைங்க, பேக்கும் ரெடி பண்ணி என் ஃபேஸில் அப்ளை பண்ணி ஃபேஸில் வர ரிசல்ட்டையும் லைவாக காட்டியிருக்கேன். எந்த அளவுக்கு என் ஃபேஸ் எப்படி இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் இந்த பேக்கை, இந்த க்ரீமை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இந்த க்ரீமை ரெடி பண்ணுறதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா கசகசா. இது நம்ம எல்லார் வீட்லேயும் கிச்சனில் கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருள். இல்லாத வீடே இருக்காதுங்க. எல்லார் வீட்லேயும் இந்த கசகசா வச்சுருப்போம். இதை வந்து ஆல்ரெடி நான் நைட்டே ஊற வச்சு வச்சுட்டேன். நமக்கு தேவையான அளவு எடுத்து ஊற வச்சு வச்சுருங்க. இது கூடவே நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா பாதாம் தாங்க. ஒரு ஆறு பாதாம் எடுத்திருக்கேன். அந்த பாதாம் வந்து கசகசா ஊற வைக்கும் பொழுதே இந்த பாதாமே நான் ஊற வச்சுட்டேன். அப்போ தான் நமக்கு இந்த மாதிரி தொலி உரிக்க முடியும். இல்லைனா தொலி உரியவே உரியாதுங்க. அரைச்சோம்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அதுக்காக நம்ம தொலியெல்லாம் நல்லா உரிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஆறு பாதாம் மட்டும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா க்ரீம் வேணும்னா நீங்கள் இதுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் வந்து பாதாம் எடுத்துக்கோங்க, கசகசாவும் எடுத்துக்கோங்க. இவ்வளோ தான் எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ பாதாம் எல்லாத்தையும் நம்ம தொலியை எடுத்தாச்சு. தொலி எடுத்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னா, நம்ம கசகசால தண்ணி தாங்க ஊற்றி ஊற வச்சுருக்கோம். வேறு எதுவுமே ஆட் பண்ணலை. இப்போ வந்து நம்ம தண்ணியை வடிச்சிட்டு இதை வந்து யூஸ் பண்ண போகிறோம். வெறும் கசகசா மட்டும் நம்ம எடுத்து மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஃபில்ட்ரு வச்சு நம்ம வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு பவுலில் நான் வடிகட்டிட்டு அந்த கசகசாவை மட்டும் நம்ம உள்ளே போட்டாச்சு. ஆல்ரெடி நல்லா ஊறி இருக்குது. ஊறி இருந்தால் தான் உங்களுக்கு நல்லா அரைஞ்சி வரும். இப்போ நம்ம இது கூட வந்து எடுத்து வச்சுருக்க ஒரு ஆறு பாதாமே இதில் சேர்த்துட்டேன் நான். இப்போ இது கூட வந்து ரா மில்க்கு தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு அரை, அதாவது கால் டம்ளர் அளவுக்கு ரா மில்க் ஆட் பண்ணி இதை வந்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். உங்களுக்கு பத்தலைன்னா மறுபடியும் மில்க் ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தாராளமாக நல்லாவே அரைப்பட்டு வந்துடும். இந்த அளவுக்கு நீங்கள் கசகசாவையும் பாதாமையும் சேர்த்தாலே. இப்போ நல்லா அரைச்சாச்சு. அரைச்ச விழுதை வந்து நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மில்க் மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இந்த ஜூஸ் வந்து நமக்கு வரும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதில் தண்ணி மட்டும் ஆட் பண்ணிடாதீங்க, தண்ணி ஆட் பண்ணாதீங்க. அப்படி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் கண்டிப்பாக மில்க் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியை காரணத்தை கொண்டு இதில் வந்து சேர்க்கவே கூடாது. அப்போ தான் நமக்கு வந்து க்ரீம் வந்து பர்ஃபெக்டாக நமக்கு கிடைக்கும். மிச்சம் மீதி இருக்கிறது எல்லாத்தையும் நல்லா வலிச்சு போட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம்.
என்னடா இவ்வளோ வேஸ்ட் வருது அப்படின்னு நினைக்க வேண்டாம். இதை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்கள் கை காலில் நல்லா ஸ்க்ரப் மாதிரி இது தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது வேறு எது கூடயாவது நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஸ்க்ரப்பராக தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இப்போ நல்லாவே ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஒரு திக்கான மில்க் நமக்கு வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா கலர் வந்து நல்லா பியூர் ஒயிட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா திக்காக நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் ஹீட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணோம்னா நமக்கு ஒரு கன்சிஸ்டன்சி வந்து அந்தளவுக்கு கிடைக்காது. அதனால் இதை வந்து நல்லா ஹீட் பண்ணி நல்லா ஒரு திக்கான க்ரீம் மாதிரி நம்ம ரெடி பண்ண போகிறோம். பார்க்குறதுக்கு நல்லா க்ரீம் மாதிரி வந்துடும். அது வரைக்கும் இதை வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் இந்த மாதிரி சூடுபடுத்திக்கலாம். டைரெக்டாக நீங்கள் ஹீட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஹீட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ப பவுலில் வச்சேன். ஆனால் வந்து ரொம்ப ஹீட்டாகி ஏதாவது ஆயிரும் அப்படின்ட்டு நான் நார்மலான ஒரு சில்வர் பவுலில் நான் மாற்றிட்டேன். வேறு ஒன்றும் இல்லை, எதுவும் நினச்சிக்காதீங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே ஒரு க்ரீம் மாதிரி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு நமக்கு. இப்போ இது கூட வந்து ஆலோவேரா ஜெல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரிஜினல் ஒயிட் கலராக இருக்கிற ஆலோவேரா ஜெல்லாக சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கலக்க கலக்க நல்லா வந்து உங்களுக்கு பஃப்னு வரும், சூப்பராக இருக்கும். பாருங்கள், நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கே நல்லாவே தெரியும் க்ரீம் மாதிரி நமக்கு வந்துருச்சு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ அடுத்து வந்து இதில் பாதாம் ஆயில் தான் நான் சேர்க்குறேன். உங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக கோகோனட் ஆயில் வந்து ஒரு ரெண்டு ட்ராப் மட்டும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். நான் வந்து பாதாம் ஆயில் பாதாம் ஆயில் ஒரே ஒரு ட்ராப் மட்டும் சேர்த்துருக்கேன். ஒரு சொட்டு, அவ்வளோதான், வேறு எதுவுமே சேர்க்கல. போதும் அந்த அளவுக்கு. ஃபேஸுக்குன்னு தனியாக விற்கிறாங்க, அந்த பாதாம் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து வந்து விட்டமின் இ கேப்சூல் வந்து ஒன்றே ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன். க்ரீமுக்கு தகுந்தது மாதிரி ஆயில் வந்து, அதாவது விட்டமின் இ கேப்சூல் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கடையில் விற்கிற க்ரீமுக்கும் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்க க்ரீமுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசமே இருக்காது. அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த க்ரீமை நீங்கள் தாராளமாக வெளியில் வச்சு கூட இதை பயன்படுத்தலாம், அல்லது ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் பயன்படுத்தலாம். ஃப்ரிட்ஜில்னா ஒன் மந்த்துக்கு அப்படியே உங்களுக்கு இருக்கும். வெளியிலனா நீங்கள் ஒன் வீக் மட்டும் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த க்ரீமை வந்து ஒரு பவுலில் மாற்றிடுறேன். நீங்கள் நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் சும்மா உங்கள்கிட்ட காட்டணுன்றதுனால இந்த மாதிரி ஒரு சின்ன குட்டி பவுலில் மாற்றிருக்கேன். இந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து க்ரீம் கிடச்சிருக்கு. நம்ம எடுத்த க பொருளுக்கு தகுந்தது மாதிரி நமக்கு க்ரீம் வந்து கிடச்சிருக்கு.
இப்போ இதை வந்து நம்ம ஒரு பேக்காகவும் யூஸ் பண்ணலாம். இந்த க்ரீமோட ஒரு சில பொருள்களை ஆட் பண்ணி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துருக்கிறது என்னென்னா ஆரஞ்சு பீல் பவுடர். இந்த ஆரஞ்சு பீல் பவுடர் நான் வீட்லேயே ரெடி பண்ணதுங்க. ஆரஞ்சு பழத்தோட தோல்கள் நல்லா ட்ரை ஆக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு பொடி பண்ணி அதை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட வந்து கடலை மாவோ அல்லது நீங்கள் முல்தானி மட்டி பவுடரோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எது தோதுவாக இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ அது கூட வந்து லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவு நீங்கள் நல்லாவே எடுத்துக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணாமல் இதை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த க்ரீமை வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேங்க. எடுத்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கன்சிஸ்டன்சி ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைனா மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் தண்ணி மட்டும் ஆட் பண்ணாதீங்க. ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து அந்தளவுக்கு கிடைக்காது. இப்போ பத்தலை, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் லெமன் ஜூஸை பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இன்னமும் நமக்கு திக்காக தான் இருக்குது. ஏன்னா ஆரஞ்சு பீல் பவுடர்லாம் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அடுத்து நம்ம மில்க் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் மில்க் வந்து சேர்த்துக்கிட்டேன். ரா மில்கா அல்லது காய்ச்சின மில்கா அப்படின்னு கேட்பீங்க. எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை தாராளமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம இதில் வந்து ரா மில்க் அதை ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் காய்ச்சின மில்காக இருந்தாலும் பரவாயில்ல, தாராளமாக இதில் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுற அளவுக்கு நமக்கு க்ரீம் மாதிரி வரணும் இல்லையா, ஃபேஸ் பேக் மாதிரி வரணும் இல்லையா, அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கட்டிகள் இல்லாமல். இதுவும் மீதி உங்களுக்கு இருந்தால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு இதை வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரலாம். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ நம்ம சூப்பரான க்ரீம் ரெடி பண்ணிட்டோம். அதை அதையே சேர்த்து நம்ம ஒரு பேக்கும் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. அதாவது இந்த க்ரீம் வந்து நம்ம ஃபேஸை நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். நீங்கள் இதை வந்து ஒரு வாரம் யூஸ் பண்ணிங்கன்னா போதும், நீங்களான உங்களுக்கே டவுட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். இப்போ என் ஃபேஸ் பாருங்க, ரொம்ப டல்லுங்க. வெளியெல்லாம் சுற்றிட்டு வந்ததுனால ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருக்குது, டேனாகவும் இருக்குது பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க ஃபேஸ். இப்போ வந்து நம்ம இந்த க்ரீம் வந்து இந்த மாதிரி டல்லாக இருக்கும் பொழுது எப்படி நம்ம ஃபேஸில் யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் நீங்கள் வந்து இதை நைட்டில் யூஸ் பண்ணுங்க. இந்த க்ரீமை வந்து நைட்டில் தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு ரிசல்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். யூஸ் பண்ணிட்டு நீங்கள் வெயிலில் போகக்கூடாது. அதனால தான் நம்ம நைட்டில் வந்து யூஸ் பண்ணிட்டு நம்ம படுத்துருவோம் இல்லையா, அப்போ நம்ம ஃபேஸ் வந்து நல்ல ஒரு க்ளோவாகவும் பிரைட்டாகவும் மாறும். இப்போ வந்து நான் உங்களுக்கு பகலில் தான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். ஏன்னா உங்களுக்கு காட்டணுன்றதுனால நான் அப்ளை பண்ண போகிறேன். இப்போ க்ரீம் பாருங்க, கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கலாம். கை வச்சு எடுக்காம ஏதாவது ஸ்பூன் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். எப்படி இருக்கு பாருங்க, நல்லா மில்க் ஒயிட் கலரில் இருக்கு, மில்க் கலரில் இருக்கு பாருங்க. அதில் கன்சிஸ்டன்சி பாருங்க, செம்மையா இருக்கு. அப்படின்னு அந்த கடையிலலாம் வாங்குற க்ரீம் மாதிரியே இருக்கு பாருங்க. இது ஃபேஸில் அப்ளை பண்ணோன்னே என்ன மாதிரி மாறும் பாருங்க ஃபேஸ், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நைட் நீங்கள் இந்த மாதிரி நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு அப்படியே படுத்துருங்க. காலையில் எழுந்திரிச்சு நார்மலாக நீங்கள் எப்படி ஃபேஸ் வாஷ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி பண்ணிக்கோங்க. நம்ம கொஞ்சோண்டு தான் எடுத்தோம், எடுத்து ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு பாருங்க. ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு ஃபேஸ் வந்து நான் நல்லா க்ளீனாக தொடச்சிட்டு அதுக்கப்புறமே நம்ம பேக் வந்து அப்ளை பண்ணலாம்.
இப்போ வந்து மணி ரெண்டு மணி ஆகுதுங்க. இப்போ தான் நான் வீடியோவே எடுக்கிறேன். நீங்கள் நைட்டு நினச்சிடாதீங்க, மத்தியானம் இரண்டு மணி ஆகுது. நம்ம ஃபுல்லாக வந்து ஃபேஸுக்கு அப்ளை பண்ணியாச்சு. நல்லா லைட்டாக அப்படி ஜென்டலாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு அப்ளை பண்ண மாதிரியே தெரியாது. எந்த அளவுக்கு அப்சர்வ் ஆயிடுச்சு பாருங்க ஃபேஸில், சுத்தமாக எதுவுமே தெரியாது உங்களுக்கு. பிசு பிசுலாம் இருக்கவே இருக்காது இந்த க்ரீம். அவ்வளோ ஒரு சூப்பரான க்ரீம் தான். பாதாம் க்ரீம்னா சொல்லவா வேணும். எந்த அளவுக்கு நம்ம ஃபேஸுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும், சூப்பராக நம்ம ஃபேஸ் வந்து பிரைட்டாக மாற்றி கொடுக்குன்றது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அது கூட வந்து நம்ம கசகசாவும் சேர்த்து இந்த க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம். செம்ம சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஃபேஸை வந்து சுத்தமாக தொடச்சி எடுத்து அதுக்கப்புறம் பேக் வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஃபேஸை வந்து க்ளீனாக தொடச்சி எடுத்துடலாம். நான் ஃபேஸ் வந்து கழுவ போகிறேன். ஃபேஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு மொதல் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிற என்னுடைய ஃபேஸுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு பாருங்க. எந்த அளவுக்கு ஒரு பிரைட்டான க்ளோ இருக்கு பாருங்க ஃபேஸில். சூப்பராக இருக்கு பாருங்க, எவ்வளோ அருமையாக இருக்குது ஃபேஸில், நல்லா டிஃப்ரென்ஸ் இருக்கு. இப்போ ஃபேஸ் வந்து நல்லா நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். எந்த அளவுக்கு ஃபேஸ் வந்து நல்லா மொதல் இருந்தது எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு பாருங்க. ஏதோ ஃபேஸில் வந்து அப்ளை பண்ண மாதிரி ஃபேஸை வந்து ஏதோ பவுடர் போட்ட மாதிரி இருக்கு பாருங்க. அந்த அளவுக்கு நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுத்துருக்கு. இப்போ நம்ம பேக்கை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து இந்த பேக் வந்து நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு தடவை மட்டும் அப்ளை பண்ணால் போதும். இந்த க்ரீம் மட்டும் டெய்லி நீங்கள் அப்ளை பண்ணுங்க. டெய்லி நைட்டில் படுக்க போகும்போது இந்த க்ரீம் வந்து நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு ரெண்டே நாளில் நல்ல ரிசல்ட் தெரியும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு வாரத்தில் உங்களுடைய கலரோட, அதாவது ஸ்கின்னோட கலர் வந்து செம்மையாக மாறிடுங்க. நல்லா நெக்கெல்லாம் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஆரஞ்சு பீல் பவுடர் வந்து நம்ம ஃபேஸை வந்து நல்லா வந்து பிரைட்டன் பண்ணி டேர்ன் எல்லாம் ரிமூவ் பண்ணி செம்மையாக ரிசல்ட் கொடுக்குங்க. நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. எக்ஸ்ட்ரா மிச்சம் இருக்குது அப்படின்னா தாராளமாக இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேக் வந்து நீங்கள் எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேஸ் பேக்கு இந்த க்ரீம் மட்டும் நீங்கள் நைட்டில் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக நான் ஒன்று சொல்லிடுறேன், நீங்கள் க்ரீமை யூஸ் பண்ணிட்டு வெயிலில் மட்டும் போகக்கூடாது. சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணிட்டு தாராளமாக நீங்கள் வெளியில் போய்க்கலாம். இப்போ நம்ம பேக் ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு நம்ம வந்து எப்படி ரிசல்ட் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னு லைவாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வீடியோ நான் சொல்லிக்கிறேன், லைவாக தான் உங்களுக்கு போட்டுட்டு இருக்கேன். எனக்கு எவ்வளோ ரிசல்ட் கிடைக்குதோ அதுதான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன். வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. இதில் எதுவுமே நீங்கள் நினைக்க வேண்டியது. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணிங்கன்னா எனக்கு கிடைக்கிற ரிசல்ட் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இப்போ நம்ம ஃபேஸை வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே விட்டுட்டோங்க. பாருங்க பாருங்க நல்லா ட்ரை ஆயிடுச்சு. உங்களுக்கு டைட்டாலாம் இழுத்தாலும் பிடிக்காது, நல்லா நீட்டாக இருக்கும். ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம் ஒன்றும் இல்லை. இப்போ நான் வந்து கொஞ்சமாக தண்ணியை தொட்டு ஃபேஸில் அந்த மாதிரி டிப் பண்ணிக்கிறேன்.
அப்போ தான் நமக்கு ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கையிலேயே ஜென்டலாக இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி ஸ்க்ரப் பண்ணி எடுத்துடலாம் ஃபேஸ்லேருந்து. நான் நல்லா திக்காக தான் ஃபேஸில் அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம நல்லா ஸ்க்ரப் பண்ணியாச்சு. ஃபேஸை வந்து தொடச்சி எடுத்துடலாம். ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா டேனெல்லாம் ரிமூவ் ஆகி நல்லா ப்ரைட்டாக மாறி இருக்கு பாருங்கள். இது எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ மட்டும் இந்த பேக் அப்ளை பண்ணிக்கோங்க. க்ரீம்ன்றது டெய்லி நீங்கள் நைட்டில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஃபேஸை வந்து கொஞ்சம் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ரொம்ப இங்கெல்லாம் ஒட்டியிருக்கு, தண்ணி போட்டு வாஷ் பண்ணிடலாம். ஃபேஸ் பாருங்கள், நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள். நம்மளே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஃபேஸ் வந்து இந்த அளவுக்கு பிரைட்டாக்கி கொடுத்துருக்கு. கண்டிப்பாக இந்த க்ரீமையும் பேக்கையும் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். எனக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைச்சிருக்கு அதே ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களுடைய நிறத்துல இருந்து ஒரு ரெண்டு ஷேட் மூணு ஷேட் கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் டைமே நல்ல ரிசல்ட் எனக்கு கிடைச்சிருக்கு. சூப்பராக இருக்குது. ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, அக்கா என்னுடைய லிப்ஸ் வந்து என்ன தான் நான் போட்டாலும் வந்து நார்மல் லிப்ஸ்க்கே வரமாட்டேங்குது, ரொம்ப டார்க்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அதுக்கு கண்டிப்பாக நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன், அதை பாருங்கள். அதை பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. அப்படி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரிசல்ட் எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறதுனால மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா, அதனால சொல்கிறேன். Okay friends, thank you, see bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம். டாடா.